அவர்கள் ஐந்து மாதம் அளவும் வேதனையால் துடிதுடித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் சொல்லப்படுதுங்க. அவர்களை கொலை செய்யும்படிக்கு அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்படாமல் ஐந்து மாதம் அளவு அவர்களை வேதனைப்படுத்தும்படிக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. இந்த சப்தத்தை கேட்கிற தேவச்சனமே, பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டியின் பரிசுத்தவான்களாய் ஊழியர்களே, ஆவிக்குரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய சபையிலே சபையின் ஊழியர்களே, இந்த கிருபையின் காலத்தை நீங்கள் போக்கிக் கொள்ள விரும்பாதீங்க. இந்த கிருபையின் காலத்தை பயன்படுத்தி கொண்டு எப்படி என்ன உபத்திரம் வந்தாலும் சரி, என்ன பாடுகள், நஷ்டம், கஷ்டங்கள், சஞ்சல தவிப்புகள் வந்தாலும் சரி, அவை அனைத்து நீங்கள் ஒரு பொருட்டா எண்ணாதபடிக்கு அருமையை இரட்சகருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தாலே நீங்கள் என்றென்றைக்கும் பூர்ணப்படுத்தும் பரிசுத்தத்தை பற்றி கொண்டால் இந்த உபத்திரவத்திற்கு முன்பாக நீ வனாந்தரத்தில் மறுமடைந்து ஆவியாய தகப்பன் உங்களை எடுத்து சென்று விடுவார். இந்த உப மகாபத்திரவங்களுக்கு ஆபத்துக்கு நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. தேளானது மனுஷரை கொட்டும் போது உண்டாகும் வேதனை போல் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. என்றால் அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, ஐந்து மாதம் அளவும் எங்கும் மரணமே இருக்காது. அந்தி கிறிஸ்தின் பின் முன்னேறிய ஆண்டு காலத்தின் பின் பகுதியில் முதல் ஐந்து மாதம் அளவும் உலகத்தில் எங்கேயுமே மரணம் இருக்காது. என்ன இரத்த சாட்சியை மறிக்க போனாங்க இல்லையா? கர்த்தருடைய வார்த்தை, ஒருவரையும் நீ கொலை செய்யக்கூடாது. இவங்களை யார் கொலை செய்யணும்? அந்திரிஸ்தான் கொலை செய்யணும். ஏசப்பா வந்து மணவாட்டியில் அவர் சந்ததியாக மற்றவரோட ஏசப்பா வந்து கொண்டு கொண்டு போடுவாரா? யார் தான் கொல்லணும் இவரை? இவங்களை மணவாட்டி கைவிடப்பட்டாங்களே, யார் தான் கொல்ல? அந்திகிறிஸ்து தான் கொல்லணும். கர்த்தருடைய கட்டளை என்ன? ஒருத்தரையும் கொல்ல கொல்லக்கூடாது, எல்லாரையும் வாதிக்கணும். என்றால் இவர்களுக்கு அந்த பிரச்சனை தாங்க. நிம்மதியாக ஏசப்பா பிள்ளைய வாழ்ந்து மறுமடைஞ்சு போகிறத விட்டுட்டு இந்த மாயையானவன் நம்பி, இந்த கருத்தவனை நம்பி அவன் பின்னாடி போய் இப்போ ஐந்தாவது எக்கால ஊதும் காலத்தில் ஒருத்தனை கொல்லக்கூடாது, ஐந்து மாதம் அளவும் உன் விஷத்தினால் அவர்கள் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஏண்டா ஏனென்றால் உலகம் எங்கும் என்றால் பூமி முழுவதும் இந்த வெட்டுக்கிளிகளும் புகையும் நிரம்பி இருக்கக்கூடிய காலகட்டம். அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் யூதர்களுக்கு இந்த பிரச்சனை தாங்க.
அவங்க ஓடி போகிற எண்ணிக்கை தான் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர். அவர்களிலும் பல இரத்த சாட்சிகள் உண்டுங்க. யாருங்க? பின்முன்னேற ஆண்டு காலத்தில் இஸ்ரவேல் இருக்காங்க இல்லையா, அவர்களில் பல இரத்த சாட்சிகள் உண்டு. ஆனால் அவர்களும் அந்த இரத்த சாட்சியும் கூட சாகக்கூடாது. அப்போ உலகமெங்கும் ஐந்து மாதம் அளவும் மரணமே இல்லாத ஒரு உலகமாக இருக்க போகிறது. இப்பொழுது ஆறாவது வசனத்தை வாசிப்போம்.
நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம்.
அந்நாட்களில் என்றால் அந்த ஐந்து மாதம் அளவும் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம். அருமையான ஆவிக்குரிய மண்டலமே, இன்றைக்கு உங்களை யாராவது சாவை வேண்டும் என்று விரும்புகிறது உண்டா? உண்மையாகவே நீங்கள் டூ வீலர்லையோ பஸ்லேயோ கார்லேயோ போனால் எதிர்த்து உங்களை நேராக ஒரு பஸ்ஸு ஒரு டூ வீலர் கார் வந்தான்னு ஐயோ என்ன அடிச்சிருவான்னு செத்து போவேன். எந்த அளவுக்கு சாவை குறித்து பயம் இருக்கு. ஆனால் ஐந்து மாதம் அளவும் வேதனை தாங்க முடியாமல் பாருங்க. இன்னைக்கு நல்ல காத்து வாங்கிறதுக்கு சீசன் போறாங்க, கொடைக்கானல் போறாங்க இல்லைங்களா? நல்ல தண்ணியில குளிக்கிறதுக்கு பல நீர்வீழ்ச்சிகளை எதிர்பார்த்து போறாங்க. ஆனா எல்லாமே அசுத்த. இன்னைக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? யோ, உங்களுடைய திட்டம் ஐந்தாவது எக்கால் ஊதுங்கால உன்னுடைய திட்டம் என்ன ஆக போகுது? உலகம் முழுவதும் சூரியன் வரைக்குமே கரும்புகை சூழ்ந்திருக்கும் காலத்துல ஆக்சிஜன் எங்க கிடைக்க போகுது? எங்களுடைய பொல்யூஷனுடைய பிளான்ல என்னவாக போகுது? எல்லாம் கொலாப்ஸ் ஆக போகுதுங்க. அந்தி கிறிஸ்துடைய திட்டங்களை நோக்கி இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்ற அரசாங்கங்கள் உலகம் ஐந்து மாதம் அளவும் சாவை விரும்புவான். இன்னைக்கு விரும்புறானா? அப்ப விரும்பாத சாவை இப்பொழுது சாவை விரும்பி தேடி ஓடி அதை சேர்த்து என்னை ஏற்றுக்க சாவே, என்னால் விஷத்தை அந்த வேதனை தாங்க முடியல, என்னை சேர்த்துக்கோ, என்னை எடுத்துக்கோ சாவே. நீ சொல்றீங்களா ஐயா? இன்றைக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்? ஐயோ, மாயையை நம்பின வாழ்க்கை. ஆனால் ஐந்தாவது எக்கால ஊதும் காலத்திலே அவர்கள் சாவை தேடி அதை அடைந்து கொள்ள ஓடுவார்கள்.
அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார். ஏன்? ஐந்து மாதம் கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டார், கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டார் இல்லையா? வேதனை தான். அதனால உலகமெங்கும் அந்த ஐந்து மாதமும் மரணமே இல்லாத காலமானபடியினால், ஆனால் அந்த ஐந்து மாதம் அளவும் சகல பூமியில் உள்ள ஜனங்கள் அனைவரும் சா வேதனை தாங்க முடியாம அவன் போய் சூசைட் பண்ணி கொடுத்து கைத்தை போட்டு தொங்க போனால் கயிறும் சம்மதிக்காதுங்க. உண்மைங்க. அவன் கயிறை நாட் போடுவான், அது வடங் வழங்கி கொடுக்கிறாரு. பாய்சன் எடுத்து அடிக்க ஆரம்பிப்பான், பாய்சன் தண்ணீராக. நீ என் நீ காருக்கு முன்னாடி நீ வலிக்கு போய் ட்ரெயினுக்கு முன்னாடி விடுவ, ட்ரெயின் அப்படி ஸ்டாப் ஆயிரு. காரணம் என்ன? கர்த்தருடைய கட்டளை. கர்த்தருடைய திருச்சபை ஆவிக்குரிய மண்டலமே, தேவச்சனமே, தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க கிருபையின் காலத்தை பயன்படுத்தி மனம் திரும்பி மறுரூபம் அடைவதை இழந்து விடுவீர்கள் என்றால் அந்த ஐந்து மாதம் அளவும் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்கள் விலகி ஓடிப்போம். இப்போ சாவுக்கு விலகி இவன் ஓடுறான். ஆனா ஐந்தாவது எக்காலம் ஊதும் பொழுது சாவு இவனை பார்த்து ஓட போகுது. பாருங்க, எவ்வளவு ஒரு கடுமையான காலம். தேவனுடைய கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, தேவன் அன்பின் தேவன், கிருபையின் கால தேவனா இருக்கிறார். அவரை கோபப்படுத்தி, அவர்கிட்ட சேட்டை பண்ணி, அவர் துக்கப்படுத்தி, கர்த்தவனோடு அந்தி கிறிஸ்துவோடு பிசாசோடு சேர்ந்து கொண்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு சாவை பார்த்து நீ ஓடி ஓடுகிற ஏதாவது ஆக்சிடென்ட்ல ஒரு சீரியஸ் கண்டிஷனை உடனே டாக்டர்கிட்ட லட்சம் லட்சம் அடிச்சடிச்சு காயத்தை விட்டு எப்படியாவது உயிர் சாவுக்கு நீ வழி ஓடுற. ஆனா ஐந்து மாத வேதனை காலத்துல சாவு உன்னை விட்டு ஓட போகுது. அப்போ ஓடு ஓடி போகுதுன்னு சொன்னா சுகவாசியாவது இருக்கணும், அது முடியாது. வெட்டுக்கிளி கொட்டி கொட்டே கொட்டி கொண்டே இருக்கு. சித்திரவதைங்க. அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான் ஆவிக்குரிய மண்டலமே, ஆனபடியினால் ஐந்தாவது எக்காலம் ஊதுகின்ற ஐந்து மாத காலத்திலே மனுஷனுக்கு மகா அதைத்தான் ஐயோ என்று சொல்லுகிறார், அதைத்தான் ஆபத்து என்று சொல்லுகிறார். இந்த ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள அன்பின் ஆவியாகிய தேவன் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார்.
சற்று ஒரு பத்து நிமிடங்கள் இடைவெளியாய் நாம் ஆசரித்து பின்பு தொடர்ந்து வரும். சரியாக பத்து நிமிடங்கள். ஜான் ஜான் ஒளி.